ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டு டாபிக் வந்து நடந்திருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியும் நம்ம அரோராவும், இன்னொன்று வந்து பார்வதிக்கும் விக்ரமுக்கும். மற்றபடி சும்மா லைவ்ல அப்படியே டல்லாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா without Diwakar the live seems to be boring. இந்நேரம் வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் இருந்தால் ஒரு ரெண்டு மூணு ரீல்ஸ் பண்ணி அங்கிட்டு இங்கிட்டு வந்து கொஞ்சம் வீடை வைபாக வச்சிருப்பார் அப்படிங்கிறது தான். இங்கே வந்து செத்தவங்க கையில் வெத்தலை பாக்கு கொடுத்த மாதிரி அந்த எல்லாம் உட்காந்துருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, மறந்துடாதீங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ இதில் காலையிலேயே விக்ரம் கிட்ட வந்து நம்ம பார்வதி போய் வம்பிழுக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ என்னன்னா விக்ரம் வந்து நேற்று ஒரு கான்வர்சேஷன் போச்சு, நான் ஒரு எபிசோடில் அந்த மாதிரி நீ திருந்திட்டு அப்புறம் வந்து என்ன சாரி கேளு, ரெண்டு வாரம் டைமுன்னா ஏ அதெல்லாம் பண்ண முடியாது போயா அப்படின்ற மாதிரி வந்து நான் எப்போ தோணுதோ அப்போ தான் திருந்துவேன்னாங்க. இன்னைக்கு திருப்பியும் வந்து காலையில் பேசிகிட்டு இருக்கும்போது திவாகர் ஆளாத, நீங்கள் எல்லாமே திவாகர் சேர்ந்து அமிச்சிட்டிங்கடா, நீங்கள் எல்லாருமே திவாகர் அமிச்சிட்டிங்கடா அப்படின்ற மாதிரி நம்ம பாரதி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. முத உடனே வந்து விக்ரம் வந்து அதெல்லாம் இல்லை, நீ பேசி பேசி அவரை வந்து காலி பண்ணிட்ட, அது மட்டும் இல்லாமல் நீ பேசுகிற பேச்சுக்கு அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆள் உள்ளே போய் ஏவி விட்ட, அதாவது ஒரு குட்டிச்சாத்தனை ஏவி விடுவாங்களா அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் ஏவி விட்டு அவரை வந்து நீ பலிகடா ஆக்கிட்ட அப்படின்னோடனே ஆ ஆ ஆ ஆ சரி சரி அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும் பொழுது நீ ஒரு கேமராக்காக நடிப்ப, நீ அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா விக்ரம சொல்கிறாங்க, நீ பெருக்கும் போது துடைக்கும் போது எல்லாம் பண்ணும்போது கேமரா பார்த்துட்டு தான் நீ ஆக்ட் பண்ணணும், நீ கேமரா பற்றி நினைக்க மாட்டியா, நீ அவ்வளோ பெரிய அப்பாவியா, நீ ஒரு நாள் நான் வந்து வெளியே தண்ணி குடிச்சிட்டு இருக்கும்போது தள்ளு கேமரா மறைக்குதுன்னு சொல்லிட்டு வந்து கேமரா காது இன்னும் தான் நீ ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா லூசு தனமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஸோ இதுதான் வந்து மெயினான கான்வர்சேஷன். பட் திவாகர் போன பிறகு நிறைய நியூ கான்வர்சேஷன் நடக்குது. அதாவது பாரதி யாரெல்லாம் பேசுனது இல்லை, அமித் கானா வினோத்தெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணுறதுன்னு தெரில, எடிட்டர்ஸ்க்கு எங்கே காட்டுறது என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரில. ஒரு நல்ல ஒரு இழப்பு தான் ஆக்சுவலாக திவாகர் போனது அப்படிங்கிறது லைவ்ல தெரியுது. எத்தனை பேருக்கு அதை உணர்ந்தீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அது நல்லா தெரியுது, லைவ் வந்து கொஞ்சம் போரிங் ஆக்குது அப்படிங்கிறது தான். சரியா? அப்புறம் உலக உத்தமி நம்ம அரோரா வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பேரை நீங்கள் கெடுக்குறீங்க ஆபாச குறியீட்டில், அது ஏன் அப்படி பண்ணீங்க? ஆ நானும் வந்து கேட்டு கேட்டு பார்க்குறேன், எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நான் வந்து என்ன பேச போகிறீங்க, ஆபாச குறியீடுன்னு சொல்லிட்டீங்க, உங்களுக்கு மட்டும் தான் தெரியும் ரெண்டு பேருக்கும், உங்கள் ரெண்டு பேரும் கூட என்னால் பேச முடியல, ஏன் திவாகர்கிட்ட பேச முடியல உங்களால் போய்? ஆ திவாகர்கிட்ட கம்ஃபர்டபுளாக இல்லையா? சரி பாரு கூட பேச மாட்டேங்க, திவாகர் அவங்க கூட நல்லா ரீல்ஸ் தானே பண்ணுறீங்க ஜாலியாக. ஆ அவரை நீங்கள் ஓச்சதில் ஒரு ஆள் நீங்களும் ஒருத்தவங்க தான், ஒரு பொண்ணுங்களை தொடுறாரு, பொண்ணுங்களை தப்பாக இருக்காரு அப்படின்ட்டு நீங்கள் இடம் கொடுத்து தானே பண்ணுறாரு, ஏன் கொடுத்தீங்க? ஆ அப்போல்லாம் கேட்கல. இப்போ திவாகர்கிட்ட போய் என்ன மேட்ருன்னு சொல்லி கேட்டுருக்கலாம் அரோரா, அதெல்லாம் கேட்கவே இல்லை. அங்கே உட்காந்துக்கிட்டு எனக்கு என்னன்னு தெரியும் தெரியாது, வீக்கெண்ட் வரைக்கும் தெரியல, வீக்கெண்ட் சொன்னோடனே தான் நான் வந்து ஓ இதுதான் நான் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டேன். ஏங்க அது அன்னைக்கே சொல்லிச்சுல பார்வதி, ஆ டைல்ஸ் விளையாடும் போது வச்சாங்க, அது வந்து ஒரு மாதிரி இப்படி இப்படி வச்சாங்க, அதனால தான் வந்துச்சுன்ட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டணுமாம்மா இந்த அம்மாவுக்கு, விஜய் சேதுபதி பண்ணார்ல அந்த மாதிரி.
நீங்கள் பண்ணது தப்புங்கிறது உங்களுக்கே தெரியும். நீங்கள் என்னமோ உலக உத்தமி மாதிரி வந்து பேசக்கூடாது. அந்த அடுக்கிட்டு நீங்கள் சிரிப்பு சிரிச்சதெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தாங்க லைவ்ல எல்லாருமே, சரியா? எடிட்டர் வந்து அந்த இடத்துல கட் பண்ணான்னு தெரியாதுன்னு நினச்சிக்கலாங்களே. திவாகரை வந்து அப்பயே சொன்னார், இந்த மாதிரி வேணாமா பண்ணாதம்மா அப்படின்ட்டு. அதுக்கடுத்து அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி காட்டுறீங்களே அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்ல, அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு விக்ரம் வந்து விரட்டி கூட எல்லாத்தையுமே அதெல்லாம் நடந்து தான் இருந்துச்சு. ஓகே, ஸோ மாட்டிக்கிட்டீங்க. அப்படி இருந்து நான் வந்து நம்ம உத்தமி மாதிரியும் எனக்கு வெளியே பேர் எப்படி இருக்குது, வெளியே பேர் கேவலமாக தான் இருக்கும் உனக்கு, அது என்ன எப்படி இருக்குது, அது எப்படி போகுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இல்லைம்மா நான் உன்னை ஸ்பாயில் பண்ணுறதுக்குலாம் ஒன்றும் பண்ணல, எனக்கு அந்த இது அந்த நேரம் எனக்கு தோணுச்சு, நாங்கள் சொன்னோம். பட் அது பண்ணது வந்து தப்புங்கிறத வந்து அவங்க சொல்லவே இல்லை பார்வதி கடைசி வரைக்கும். அது எனக்கு தோணுச்சு, ஒரு ஹீட் ஆஃப் the மூமெண்ட்டில் நான் பண்ணிட்டேன், பட் it's okay. அதுக்காக நான் வந்து நான் அப்படிப்பட்ட ஒரு நபர் கிடையாது உன்னை ஸ்பாயில் பண்ணுற அளவுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இனிமேல் அது பண்ணாதீங்க. ஏன்னா நான் வந்து ஒரு கன்செப்டோடு தான் பையனை டச் பண்ணுவேன். ஒரு க்ளோஸாக இருக்கேன்னா உடனே போய் எவனையாவது போய் பண்ண மாட்டேன். ப்ளஸ் திவாகர் ரீல்ஸ் பண்ணுறப்ப கூட நான் வந்து அவர் கூட மட்டும்தான் கம்ஃபர்டபுளாக பண்ணேன், மிச்சம் எல்லாரும் கம்ஃபர்டபுள் நான் தொடக்கூட மாட்டேன் அப்படின்ற மாதிரி. அப்படியா? அப்படி எதுவும் நாங்கள் பார்க்கலையே அரோரா, நீங்கள் போய் கமருதீன் தொடைக்குள்ளெல்லாம் கை விடுறீங்க, அது எப்படி துஷார் வந்து கம்ஃபர்டபுளாக வந்து பண்ணீங்க, கூப்பிட அப்படியே மிரட்டுறீங்க, அப்படியே உள்ளே வாடா ரூம்குள்ளே அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் தப்பு இல்லையா? அது அவனுக்கு வந்து கன்செப்ட் இருந்துச்சு. அவன் ஓடுறானே பதறி போய், அப்பயே நீ வா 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 உள்ளே வந்துடு அப்படின்ற மாதிரி தான் சொன்னீங்க. ஸோ அதெல்லாம் வந்து தப்பா இல்லையா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஜென்யூனாக இல்லையா? ஆ, இது ஜென்யூனாக இருக்கா உங்களுக்கு? கேவலமாக இல்லை? அதுக்கடுத்து நீங்கள் பார்வதி உங்களுடைய போல்டு கான்ஃபிடன்ஸ் நான் வந்து பாராட்டுறேன். நீங்கள் வந்து ஏஞ்சி வரீங்க, அதெல்லாம் பயங்கரமாக கண்ணில் அடிபட்ட கூட நீங்கள் பண்ணீங்க. இன்னொன்று, நீங்கள் அழுகுறப்ப மிச்சவங்க வந்து டக்குன்னு வந்து ஏஞ்சி போனீங்கன்னா கஷ்டமாக இருக்குது. அன்றைக்கி நாள் அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் பாட்டு ஏஞ்சி போகிறீங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த அம்மா வந்து பார்வதி பண்ணது திருப்பி பண்ணுறாங்க. ஏ அப்படின்றாங்க பார்வதி. இப்போ எப்படி ஏஞ்சி போகிறது கஷ்டமாக இருக்கா, அந்த மாதிரி எனக்கு இருந்திருக்கும், அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்றாங்க. அப்புறம் டாஸ்கில் நான் ஒரு விஷயம் வந்து பிரேக் டவுன் ஆகி அழுதுட்டு இருக்கேன், பிக் பாஸ் தான் போய் அழுகுறேன். அப்போ உங்ககிட்டயும் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், அதையும் வந்து நீங்கள் ட்ரிகர் பண்ணுற மாதிரியே வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா ஏஞ்சி போயிட வேண்டியதானே அப்படின்னோடனே, இல்லை நான் அது ஒரு கேமாக தான் எமோஷனலாக வந்து நான் வந்து பிளான் பண்ணேன், மற்றபடி எதுவும் கிடையாது. நானும் அதே மாதிரி வெளியே வர்றதுக்கு ஒரு வாரம்லாம் ஆகும். ஸோ இங்கே தான் நான் வந்து அதை பழகிட்டு இருக்கேன் பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கு. ஸோ அதெல்லாம் நீ புரிஞ்சுக்கோன்ற மாதிரி விஜய் பார்வதி அண்ட் அரோரா ஒரு பெரிய கான்வர்சேஷன் வந்து போச்சு. பட் இதில் இவங்களோட மிஸ்டேக் அந்த ஆபாச குறியீடை பொதுவாக போட்டதை வந்து இவங்களும் அக்செப்ட் பண்ணல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் பண்ணது ஆபாச குறியீடுன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணல. இதுதான் நடந்துட்டு இருக்கு. உங்களுடைய கருத்துக்கு மீண்டும் சந்திப்போம்.